தமிழ் மக்களின் அரசியல் நலன் கருதி தமிழ்த் தேசிய அமைப்புகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். சுதந்திர இலங்கை தீவில் கடந்த 77 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் தேசம் தனது அரசியல் அபிலாசைகளை திருப்திப்படுத்தும் விதத்திலும் தன்னுடைய தனித்துவம் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய தனது மரபுவழி தாயகத்தில் ஒரு தனியான தேசம் என்ற அடிப்படையில் தனது பிறப்புரிமையான சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தனது விவகாரங்களை தானே கையாளக்கூடிய விதத்திலும் தனது சுதந்திரத்தை நிலைநிறுத்தும் வகையிலும் பூரண பொறுப்பு வாய்ந்த ஒரு சுயாட்சி அரசியலாட்சி முறையை பெற்றுக்கொள்வதற்கு உரித்துடையதென்ற யதார்த்தத்தின் அடிப்படையிலும் இந்த இலக்கினை அடைவதற்கு தமிழ் தேசத்தினால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்திருக்கும் ஒற்றையாட்சி எனப்படும் அரசியலாட்சி முறையின் எந்த ஒரு ஏற்பாட்டின் கீழும் அறவே இடமில்லை என்பதுடன் பூரண சுயாட்சி அதிகாரம் கொண்ட அரசு ஒன்றினை தமிழ் தேசத்தின் மரபுவழி தாயகத்தில் இலங்கை தீவு என்ற யதார்த்த ரீதியான வரையறைக்குள் ஏற்படுத்துவதற்கு ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் பாடுபட நாம் தீர்மானித்துள்ளோம் என்பதையும் பிரகடனப்படுத்துகின்றோம். இலங்கை தீவில் இனப்பிரச்சினைக்கு நிலையானதும் நீதியானதுமான அரசியல் தீர்வு என்பது ஒரு புதிய அரசியல் சாசனத்தை திட்டவட்டமானதும் தெளிவானதுமான முறையில் உள்ளடக்கப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக தமிழ் தேசத்தின் அரசியல் ஒற்றுமையை தமிழ் தேசிய சக்திகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து ஏற்படுத்த வேண்டுமென்ற நோக்கில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் பின்வரும் அம்சங்களை உள்ளடக்கி ஏற்படுத்தப்படுகின்றது. 1. தமிழ் மக்களின் பிறப்புரிமையான சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலும் தமிழ் தேசத்தின் இறைமையின் பாற்பட்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய மரபுவழி தாயகத்தில் ஒரு பூரணமான சமஷ்டி ஆட்சி முறை அரசியல் சாசன ரீதியாகவும் ஏற்படுத்தப்படுவதே தமிழ் தேசத்தின் இறைமையை ஏற்பதாகவும் தியாகம் செறிந்ததுமான நீண்ட விடுதலை போராட்டத்தின் அர்த்தமுள்ள அங்கீகாரமாகவும் இருக்க முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் தமிழை தாய்மொழியாக கொண்ட எமது முஸ்லிம் சகோதரர்களின் உரிமைகளையும் அபிலாசைகளையும் நிலைநிறுத்தும் விதத்தில் அரசியல் சாசன ரீதியானவையும் வலுவானவையுமான அரசியல் நிர்வாக ஏற்பாடுகள் முஸ்லிம் சமூகத்தின் சம்மதத்துடனும் இணக்கப்பாட்டுடனும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். 2.
அரசியல் யாப்பிற்கான 13வது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வு அல்ல என்பதனை சுட்டிக்காட்டுகின்றோம். 3. கடந்த 2015ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கத்தின் அரசியல் நிர்ணய சபையினால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன வரைவு என்பது ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதென்ற காரணத்தால் தமிழ் தேசத்தின் சுயாட்சிக்கு இடமளிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அதனை நாங்கள் ஏற்கனவே நிராகரித்துள்ளோம் என்பதனை இருதரப்பினரும் வெளிப்படுத்துகின்றோம். 4. போரின் போதும் அதற்கு பின்பும் இழைக்கப்பட்ட மற்றும் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கும் இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் உள்ளக பொறிமுறைகளை முழுமையாக நிராகரித்து சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று அவசியமானது என்பதனை இருதரப்பினரும் வெளிப்படுத்துகின்றோம். 5. இந்த இலட்சிய பயணத்தில் தமிழ் தேசத்தின் நலனை விரும்பும் சகல தமிழ் தேசிய சக்திகளும் நேர்மையாகவும் விரைவாகவும் இணைத்து கொள்ளப்படுவதற்கு சாத்தியமான சகல முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என்பதனையும் நாம் வலியுறுத்துகின்றோம். 6. இந்த அடிப்படையில் பிரதிநிதித்துவ ஆட்சி முறை ஒன்றின் கீழ் கிடைக்கும் சகல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தமிழ் தேசியம் சார்ந்து நேர்மையாக செயற்படும் சக்திகள் ஒன்றிணைந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும், அதே நேரத்தில் இலங்கைக்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருக்கும் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மற்றும் பரந்த தமிழர் சமுதாயத்தின் பல்வேறு தரப்பினரும் ஒருமித்த ஆதரவு பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். இந்த அடிப்படையில் இந்த முயற்சிகளுக்கு எமது மக்கள் அனைவரதும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பங்களிப்பையும் நாங்கள் நாடி நிற்கின்றோம். 7. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை வலியுறுத்துவதிலும் அரசியல் சாசன ரீதியாக அவற்றை நிலைநாட்டிக் கொள்வதிலும் தமிழ் மக்கள் நேர்மையாகவும் உறுதியாகவும் தொடர்ந்து செயற்பட்டு வந்துள்ளனர். தமிழ் மக்களின் முழுமையான அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் முகமாக எதிர்காலத்தில் நேர்மையுடனும் கொள்கை உறுதியுடனும் தமிழர் தேசத்தின் அரசியல் செயல்பாடு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காக ஏற்கனவே பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகளும் வெகுசன அமைப்புகளும் ஒருங்கிணைந்து மக்களின் பங்கேற்புடன் தயாரித்து 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் நாள் வெளியிடப்பட்ட தீர்வு திட்டத்தை அடிப்படையாக கொள்ள முடியும் என நாம் கருதுகின்றோம். 8. இந்த குறிக்கோளை ஜனநாயக ரீதியான செயற்பாடுகளாலும் மக்கள் எழுச்சியினாலும் சாதிக்க முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஒரு பரந்த தமிழ் தேசிய சக்திகளையும் ஒன்றிணைத்து சாத்தியமான விதத்தில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கும் அதை முன்னெடுத்துச் செல்வதற்கும் எமது மக்களின் ஆதரவினை நாடி நிற்கின்றோம். 9. இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடும் இரண்டு தரப்பினரும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களின் விடுதலை கருதி ஓரணியாக செயற்படுவோம் என்பதனையும் வெளிப்படுத்துகின்றோம். கையொப்பம் தமிழ் தேசிய பேரவை தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். கையொப்பம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயலாளர் நாகலிங்கம் இரட்னலிங்கம். இப்புரிந்துணர்வு ஒப்பந்தம் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் அமைந்துள்ள ரீல்கோ விடுதியில் 02062025 அன்று கைச்சாத்திடப்பட்டது.